அன்போடு உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களே என்னுடைய ஊனோடும் உயிரோடும் கலந்துவிட்ட எனது அருமை பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்களே அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இன்று தமிழகத்தில் இருக்கின்ற ஊழல் ஊரல் போதை ஆட்சி இன்னமும் ஒன்பது மாதங்களிலே வேரோடும் வேரடி மண்ணோடும் கலந்தெறியப்படுவது என்பது யதார்த்தமான உண்மை ஏனென்று சொன்னால் பித்தம் தலைக்கேறியிருக்கிறது இருக்கிறது சிவபெருமானை பித்தாய் பிரைசூடி என்று வணங்குகின்ற வழிபடுகின்ற ஒரு சமுதாயத்தில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்குதுன்னா முதல்ல இந்த அல்லேலுயா பாபுவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு ஏன்னா மனசுக்குள்ள இருக்கிறது தான் வெளியில வரும் தன்னுடைய சின்ன எசமான உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் என்று சொன்ன உடனே இந்த இந்து விரோதி அல்லேலுயா பாபுவுக்கு சாமியே சரண மையப்பாங்கிற கோஷம் வல்ல என்ன கோஷம் நாலு மாவடி லாசரஸ் கும்பகோணத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் சாத்தானின் கூடங்கள் என்று சொன்னானோ அந்த மதவெறியன் எந்த லாசரஸ் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற இந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள் சொன்னானோ அந்த ஆகவே மாறி அல்லேல்வியா கோஷம் போட்ட சேகர் பாபு போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகளுக்கு சொல்றேன் இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் நீ இருக்க முடியாது ஆகவே உன்னை சிறையிலே தள்ளும் வரை இந்த சனி ஓயாது அந்த அளவிற்கு ஒரு ஹிந்து விரோத தீய சக்தி ஹிந்து ஆலயங்களை ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் சொல்றாரு இங்க நம்முடைய முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வர்றவர்கள் இந்துக்கள் இல்லையா பின்ன மதுரையிலே முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு சொல்லிட்டு தர்மத்தை டெங்கு போல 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 மலேரியா கொரோனா கொசுக்களை அழிப்பது போல அழிப்பேன்னு சொன்ன விரோத தீய சக்தி இந்த தமிழகத்தினுடைய பெரும்பான்மை மக்களின் எதிரி உதயநிதி ஸ்டாலின் கூட்டின் போய் நீ கூட்டம் நடத்தினியே அது என்ன முருகப்பெருமான் மாநாடா இந்துக்கள் வாழாவிருந்தால் இந்த சேகர்பாபு போன்ற இந்து விரோத தீய சக்திகள் என்ன வேண்டுமானாலும் பேசுவார்களா ஆகவே முடிவெடுப்போம் ஒன்று திரண்ட ஹிந்து சக்தியை எடுத்து காட்டுகின்ற ஒரு மாநாடாக அதை ஆக்க வேண்டியது ஒவ்வொரு இந்து தலையாய கடமை இன்னைக்கு நீங்க பார்த்தா நம்முடைய பாரத பெருந்தலைவர் திரு அத்வானி அவர்கள் மீது குற்றச்சாட்டு ஹவாலா குற்றச்சாட்டு வந்தபொழுது அவர் என்ன சொன்னார் நான் குற்றமற்றவன் என்று நிரூபிக்கப்படும் வரை நான் பாராளுமன்ற உறுப்பினராக கூட இருக்க மாட்டேன் என்று சொல்லி ராஜினாமா செய்தார் அது மானமுள்ள மனித பண்பு ஆனால் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் நீங்க ஒரு கோடிக்கு மேல் ஊழல் அது ஒரு கோடிங்கிறது இட் இஸ் ஜஸ்ட் பீனட் நீங்கள் அடித்திருப்பது லட்சம் கோடிகள் அந்த வழக்கு முதலமைச்சர் மானம் உள்ளவர் ரோசம் உள்ளவர் மரியாதை விரைந்து நடத்துங்கள் நாங்கள் தேர்தலுக்கு முன்பாக குற்றமற்றவர் என்று நிரூபிக்கிறோம் சொல்லி இருக்கணும் ஆனா உண்மையிலே ஊழல் புரிந்த ஊழல் வெறிச்சாலியின் ஆட்சி இது என்கின்ற காரணத்தினாலே இவர்கள்